எல்லாருக்கும் வணக்கங்க. போன வீடியோவில் நம்ம வந்துட்டு PUC சர்டிஃபிகேட்னா என்ன, PUC certificate வந்து அபராதம் எவ்வளோ போடுவாங்க, அந்த PUC சர்டிஃபிகேட்டோட வேலிட் எத்தனை நாள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் PUC certificate எந்த மாதிரியான நேரத்தில் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு வண்டி போகுது, ஒரு காரோ பைக்கோ போகுது, ஆக்சிடென்ட் ஆயிருது, அதை போலீஸ் ஸ்டேஷனில் FIR போடுறாங்க. ஸோ நம்ம வண்டியை ரிட்டர்ன் எடுக்கணும் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வண்டி ஓனரும் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து RTOட்ட போய் காமிக்கணும். RTO okay பண்ணதுக்கப்புறம் தான் வண்டி நம்ம கிட்ட தருவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் RTO எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு PUC உங்களுக்கு இல்லை, ஸோ உங்கள் வண்டிக்கு 10,000 ரூபா காருக்கு ஃபைன் போடுறேன், டூ வீலருக்கு 2,000 ரூபா ஃபைன் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது ஒன்றுங்க. அடுத்து வந்துட்டு போலீஸ் வந்து வாகன சோதனையில் இருக்கும்போது உங்கள் வண்டியை செக் பண்ணுறாங்க. அப்போ உங்கள் வண்டியில் வந்து PUC certificate இல்லை அப்படின்னா உங்களுக்கு 1000மோ 2000மோ ஃபைன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டூ வீலர்னா, கார்னா 10,000 வரைக்கும் ஃபைன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாம வெளி மாநிலத்துக்கு, நம்ம தமிழ்நாட்டு விட்டு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா வெளி மாநிலத்துக்கு செல்லும் போது வேற மாநிலத்தோட ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கிற வண்டியை பார்த்தா கண்டிப்பாக எல்லா டீட்டெயில்ஸும் செக் பண்ணுவாங்க. PUC certificate மெயினாக செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் வந்து PUC certificate வந்து நமக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படுங்க. நாளைக்கு ஒரு முக்கியமான தகவலோட பார்ப்போம். நன்றி, வணக்கம்.